5 லேக் பட்ஜெட்டில் 7 சீட்டர் கார் தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த ரெனால்ட் ட்ரைபரை நம்ம வர்ஷா கார்ஸில் வந்து ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். 2020 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் வண்டி இருக்குங்க. பாடியில் டென்ட் அண்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காதுங்க. வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் இருக்குது. அதுக்கான ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் நம்மகிட்ட பிடிஎஃப்ல அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டை செக் பண்ணிவிட்டு இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நாலு டயருமே 85%க்கு மேலேயே இருக்குங்க. வாங்க, இன்டீரியர் பார்க்கலாம். நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். மோட்டரைஸ் மிரர் வந்துருங்க. ரெண்டு ஒரிஜினல் கீ நம்ம கொடுத்துருவாங்க உங்களுக்கு. டூயல் ஏர் பேக் வந்துருங்க. அந்த வண்டியில் ஏபிஎஸ் வந்துடும். கம்பெனி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருங்க. ஆடியோட குவாலிட்டி நல்லாவே இருக்குங்க. ஏசி வந்துருங்க. அந்த வண்டியில் ஏசி சொல்லி ஆகணுங்க. ஏசியோட கூலிங் நல்லாவே இருக்குங்க. பேக் சீட்டு முடியுமே நல்ல ஒரு த்ரோ கிடச்சி நம்ம பர்சனலாகவே டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுங்க. டோட்டலாக இந்த காரில் 6 டு 7 பேர் தாராளமாக ட்ராவலிங் பண்ணி போகலாங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. உங்களுடைய சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு எங்கள் சைட்லேருந்து ஃபுல் லோனே அரேஞ்ச் பண்ணி தர முடியும். 2020 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க வண்டி. வெறும் 56,000 kilometre, proper showroom service record நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த காருக்கு நம்ம வர்ஷா கார்ஸில் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 4,95,000 ரூபாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். 7 சீட்டர் கார் தேடிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.